Kadavul Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அடியேன் நெல்லை ஜோதிடர் அகிலன் அண்ணாதுரை. பாபகர்த்தாரி யோகம் இந்த அமைப்பு என்ன, இதோட வழிபாடு என்ன பாப்போமா? ரைட். நமது ஜாதகத்தில் உயிரின்னு சொல்லக்கூடிய லக்னம், உடல்னு சொல்லக்கூடிய ராசி. அப்போ நல்லா பாருங்கள், உயிரும் உடலும் ஒத்துப்போனாதான் நம்ம செயல்பாடு வெற்றியை தரும். அப்போ உயிருக்கு அதிபதி யார்? லக்னம், லக்னாதிபதி. உடலுக்கு அதிபதி யார்? ராசி, அங்கே அமைந்திருக்கும் சந்திர பகவான். நல்லா கேட்டுக்குங்க. லக்னத்துக்கோ இல்லை ராசிக்கோ சுற்றி பாபகிரகங்கள் அமர்ந்திருந்தால் அது பாபகர்த்தாரி யோகம். இந்த பாபகர்த்தாரியில் இருக்கிற ஜாதகருக்கு எந்த யோக தசை வந்தாலும் சரி அதை செயல்படுத்த விடாது. ஏன் அப்படின்னா லக்னங்கிற கீ தான் இந்த ஜாதக 12 கட்டத்தையும் இயக்கும். அந்த லக்னமே வந்து பாபகர்த்தாரியில் லாக் ஆயிட்டு அப்படின்னா நமக்கு எந்த கிரகம் யோகமாக இருந்து ஆட்சியாக இருந்து உச்சமாக இருந்து என்ன பலன்? ட்ரெயின் இருக்கு, இன்ஜின் வேலை செய்யலை சார், ஆனால் நான் இருக்கிறது வந்து ஏசி பெட்டி அப்படின்னு சந்தோஷப்பட்டு என்ன செய்ய, மூவ் பண்ணணும் இல்லையா? மூவ் ஆனால் தானே ஏசியும் ஒர்க் ஆகும். இன்ஜினே வேலை செய்யலை, எப்படி சார் ஏசி பெட்டி வேலை செய்யும்? யோசிச்சு பாருங்கள். அப்போ பாவகர்த்தாரி யோகத்தை சாமானியமாக எடுக்காதீர்கள் தயவு செய்து. இது லக்னத்துக்கு மட்டுமல்ல, ராசிக்கு மட்டுமல்ல, எந்த கிரகமும் பாபகர்த்தாரியில் இருந்தாலும் அந்த கிரகத்தோட 480 காரகத்துவங்கள் நமக்கு கிடைக்காது, லாக்காய்விடும். இப்போ ஒன்றும் இல்லை சார், ஒருத்தருக்கு லக்னம் பாவகர்த்தாரியில் இருக்குது அப்படின்னா அவர் எடுக்கிற எல்லா முயற்சியும் இந்த லக்னம் பாவகர்த்தாரியில் மாட்டிக்கிறனால அவருக்கு சுக்கிரன் உச்சமாக இருக்கட்டும், இல்லை சனி உச்சமாக இருக்கட்டும், அந்த உச்சநாதர்கள் செயல்பட மாட்டார்கள், திசையில் வேலை செய்ய மாட்டார்கள். லக்னம் தான் இங்கே பாவகர்த்தாரில் மாட்டிக்கிட்ட, என்ட்ரி போடுறவரே வந்து லாக் ஆகிட்டார், அப்புறம் அவர் உச்சம் பெற்றிருந்தது என்ன, ஆட்சி பெற்றிருந்தது என்ன நமக்கு? அதே மாதிரி ஒருத்தருக்கு சுக்கிரன் வந்து பாபகர்த்தாரியில், சுக்கிரனா யார் சார்? களத்திரக்காரகர், மனைவி, ஓகேவா? அப்புறம் மாட மாளிகை, சுகபோகமான வாழ்க்கை, சங்கீதம், சொகுசு பங்களா, அழகான நாய்கள், ஃபாரின் நாயெல்லாம் சொல்கிறோம் இல்லையா? அப்போது நான் சொன்னது ரொம்ப ஒரு சில தான், 450 காரகத்துவங்கள் பாதிக்கப்படும். எந்த கிரகம் பாவகர்த்தாரில் அமர்ந்தாலும் அந்த கிரகத்தோட 480 காரகத்துவங்கள் நமக்கு லாக் ஆகும். அப்போ நம்ம திணறோமா?
ஏன் என்னன்னு புரியாமல் இது பண்ணுறோமா? இதுதான் விஷயம். தயவு செய்து. ஆனால் இது இன்னொரு விஷயத்தையும் பதிவு பண்ணுறேன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கு ஆப்போசிட்டாக இன்னொரு யோகமும் அதில் இருக்குது. இதே ஒரு கிரகத்தை சுற்றி உங்களுக்கு ஒரு தசை நடக்கு அப்படின்னா அதை சுற்றி சுபகிரகம் இருந்ததுன்னா அதை டபுள் மடங்காக்கிடும் அந்த யோகத்தை. அதுக்கு பேர் சுபகர்த்தாரி யோகம். முதல்ல பாபகர்த்தாரினா என்னன்னு தெரிஞ்சுக்கங்க. கத்திரினா வெட்டுறது. பாவர்கள் ரெண்டு பேரும் சூழ்ந்துட்டு உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பை கட் பண்ணி விட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அந்த நபர் யாருன்னு நீங்கள் முழிச்சுக்கிட்டு இருப்பீங்க, அவனா இவனா எதிராளியா அப்படின்னு. ஆனால் யாரும் அல்ல, உங்கள் லக்கணத்தை சுற்றி இருக்கிற பாவக்கிரகங்களே. இந்த மாதிரி ஒரு கிரகம் உங்களுக்கு தசை நடத்துது, அந்த கிரகத்தை சுற்றி சுபகிரகங்கள் இருக்குது, சுபகர்த்தாரி யோகம். சம்மந்தமே இல்லாமல் ஒருத்தர் வந்து மாலையை போடுவார். சார் அருமையாக பேசுனீங்க சார், நல்லா இருக்குது சார் அப்படிம்பார். இந்த சுபகர்த்தாரி யோகம் அப்படி செய்ய வைக்கும். அப்போ சுபகர்த்தாரி நம்ம ஜாதகத்தில் இருக்குதா, திசை நடக்குதா, இல்லை பாபகர்த்தாரி இருக்குதா, அந்த திசை நடக்குதா, எது நடைமுறையில் இருக்குது என்பதை தெளிவாக டிசைட் பண்ணி தயவு செய்து கூர்ந்து கவனியுங்கள். இப்போ ஒருத்தருக்கு பாபகர்த்தாரி நடக்கு, ஒரு டிசைட்டுக்கு வந்துட்டீங்க சார், ரைட்டு, அதுக்கு பரிகாரம் வேணும், ஓகே. நல்லா பாருங்கள். ஒருத்தருக்கு வந்து தனுசு லக்னம், தனுசு லக்னம் வந்து பாபகர்த்தாரியில் மாட்டிக்கிட்டு சார். தனுசு லக்னத்துக்கு பாபகிரகம் வந்து பாபகர்த்தாரினா மகரத்துலேயும் விருச்சிகத்துலேயும் பாபகிரகம் இருந்ததுன்னா தனுசு வந்து பாபகர்த்தாரியில் மாட்டிக்கிட்டோம். அங்கே இதில் வேற ஒரு சுபகிரகம் வேறு போய் உட்காந்துட்டு சார். சில பேருக்கு லக்னாதிபதி லக்னத்துலேயே அமர்ந்துருவார். ஆனால் அமர்றது யோகம் இல்லை. அந்த அமர்ற லக்னாதிபதி பாபகர்த்தாரியில் மாட்டாமல் அமரணும். ஓ, லக்னமும் சிறப்பு, லக்னாதிபதி அங்கே இருக்கிறதும் சிறப்பு. ஆனால் பாபகர்த்தாரியில் போய் ரெண்டும் மாட்டிக்கிட்டா என்ன வருது? அப்போது இப்படி இருக்குது சார். நல்லா கேளுங்க. இந்த தனுசு லக்னத்துக்கு 11ஆம் வீடை எடுங்க. தனுசு லக்னத்துக்கு 11ஆம் வீடு எது? தனுசு லக்னத்து பாவகர்த்தாரி யோகத்தில் இருந்ததுன்னா தனுசுக்கு 11ஆம் வீடு துலாம். அப்போ துலாத்துக்குரிய தெய்வம் வந்து திருச்சியில் இருக்கிற ஸ்ரீரங்கத்தில் காட்டழகி சிங்கப்பெருமாள் கோவில். அப்போது உங்களுக்கு எந்த லக்னம் பாபகர்த்தாரியில் இருந்தாலும் அந்த லக்னத்துக்கு 11ஆம் வீட்டு தெய்வத்தை வணங்குனீங்கன்னா இந்த பாபகர்த்தாரி தோஷத்திலிருந்து ரிலீஃப் ஆயிடுவீங்க. அதே மாதிரி லக்னம் மட்டும் இல்லை, ராசி பாபகர்த்தாரியில் மாட்டியிருந்தாலும் அந்த ராசிக்கு 11ஆம் வீட்டு தெய்வத்தை வழிபாடு பண்ணும்போது அந்த பாபகர்த்தாரியிலேருந்து நமக்கு நன்மை கிடைக்கும். ஒன்றும் இல்லை சார், ஒரு சுக்கிர பகவான் பாபகர்த்தாரியில் மாட்டிக்கிட்டாரு, திருமணம் தேவையில்லாமல் பிரேக் ஆகிட்டே இருக்கும். ஏன்னா சுக்கிரன்னா என்ன, ஒரு மீண்டும் பதிவு பண்ணுறேன், ஒரு கிரகத்துக்கு 450 காரகத்துவம். அழகான நாய் நம்ம வீட்டில் இருக்குன்னா சுக்கிரன் பலமாக இருக்கார். லக்ஸூரியான கார் இருக்குது அப்படின்னா சுக்கிரன் பலமாக இருக்கார்.
உங்களை நேசிக்கிற மனைவி இருக்காங்கன்னா சுக்கிரன் பலமாக இருக்கார். பணத்தையும் சுக்கிரன் தான் கொடுப்பாரு, சுகர் வியாதியும் சுக்கிரன் தான் கொடுப்பாரு. ஆமாம், ஆனால் சுக்கிரனோட தயவு இல்லாமல் நம்ம இந்த இல் வாழ்க்கையோ இல்லை இளமை வாழ்க்கையோ கடத்த முடியாது. சுக்கிரன் மட்டும் இல்லை சார், எந்த கிரகம் பாபகர்த்தாரியில் இருந்தாலும் அந்த கிரகத்தோட 450 காரகத்துவம் லாக் ஆகும். அப்போது எந்த கிரகம் பாபகர்த்தாரியில் இருக்கோ அந்த வீட்டுக்கு 11ஆம் வீட்டு தெய்வத்தை போய் வணங்கினால் நீங்கள் நன்மை அடையலாம். இன்னொரு விஷயம் சொல்கிற பாருங்க, சிம்ம லக்னம் ஒருத்தருக்கு பாபகர்த்தாரியில் மாட்டிக்கிட்டு சார், சிம்மத்துக்கு 11ஆம் வீடு எது? மிதுனம். மிதுனத்துக்குரிய தெய்வம் எது? திருநெல்வேலி நெல்லையப்பர் காந்திமதி. அப்போ சிம்ம லக்னம் யாருக்கு பாபகர்த்தாரியாக வருதோ உடனடியாக திருநெல்வேலி சென்று நெல்லையப்பரையும், இதில் ரொம்ப முக்கியம் என்ன தெரியுமா, 11ஆம் வீடு எடுக்கிறது இல்லை, அங்கே இருக்கிற முழு நட்சத்திரம், அங்கே மிதுனத்தில் திருவாதிரை நட்சத்திரம் தான் முழு நட்சத்திரம், நடு நட்சத்திரம்னு சொல்லக்கூடியது. திருவாதிரை நட்சத்திரம் அன்னைக்கு போய் வழிபாடு பண்ணிங்கன்னா சிம்ம லக்னம் பாபகர்த்தாரியை தவிடுபடி ஆக்கிரும், உங்களை ரிலீஃப் பண்ணிடும். அப்போ 9 கிரகங்களில் எந்த கிரகங்கள், raku kethu மோஸ்ட்லி வராது, இவங்களும் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா பாவகிரகங்கள் உட்காந்துட்டாங்கன்னா வந்துடுவாங்க. எந்த கிரகங்கள் பாபகர்த்தாரியில் இருந்தாலும் அந்த அமர்ந்த வீட்டுக்கு 11ஆம் வீட்டு தெய்வத்தை வழிபாடு செய்யும் போது நன்மை உண்டாகும். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TVயை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.